நேற்று நாள் முழுவதும் ஒரு வீடியோ பரபரப்பாக சமூக வலைதளங்கள்லையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே கூட பரவியது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கோர்ட் வாசலில் ஒரு அட்வொகேட் அப்படின்னு சொல்லி கொள்ள, ஏன்னா அவர் வண்டியில் அப்படி தான் போட்டிருக்கு, அவர் வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாரு. அந்த வண்டியால் வந்து விசிக தலைவர் திருமாவளவன் போன காரை இடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி விசிகாவின் தொண்டர்கள் எல்லாம் பாய்ந்து அவர் மீது தாக்கியதும், அவர் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பார் கவுன்சில் அந்த கட்டடத்தை நோக்கி ஓடுவத ஒரு காட்சி. ஆரம்பத்தில் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் காட்டலை. அண்ணாமலை அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்தில் போட ஆரம்பித்த உடனே அது பெரிய பம்பாடா ஆச்சு, பெரிய அளவு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னு பார்க்குறோம். அவர் அதற்கு கண்டித்தும் போட்டிருந்தார். இப்போ வந்து விளக்கம் திருமாவளவன் கொடுத்துருக்காரு. நாங்கள் வேணும்னே அந்த அவன் தான் வேணும்னே பிரச்சனை பண்ணான், அதனால தான் இது பண்ணா, அதுக்குள்ளார போலீஸ் அவரை பத்திரமா அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவன் பொய் சொல்றாரு.
அவருடைய மேற்பார்வையில் இந்த சம்பவம் நடந்திருக்குங்கிறீங்க.
அவர் பார்வையில நடக்குது, அவர் நிறுத்துன்னு சொன்னதா எந்த காட்சியும் வரல. மாறாக பாதிக்கப்பட்டவர் தரப்புல திருமாவளவன் அடிக்க சொன்னார் என்று ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். திருமாவளவன் தான் அடிக்க சொன்னாருன்னு ஸ்டேட்மெண்ட். இது ஒரு பக்கம். என்னங்க, ஒரு கார்ல வந்து ஒரு பைக் மோடுறது, இல்லை பைக்கில் ஒரு கார் மோடுறதுன்னு தினசரி நடக்கிற சம்பவங்க. இது தெரிஞ்சு நடக்கணும், தெரியாம நடக்கணும்னு அவசியமே இல்லை. தெரியாமல் நடந்த ஒரு சம்பவம். எப்பா தள்ளி பாப்பா, உள்ள இருக்கிறது யாருன்னு தெரியுமானா அவனே பார்த்து சாரி சார்னு சொல்லப்பாரு. சரி, சண்டைக்கு வர்றவன் என்ன நினைப்பான்? யாரா இருந்தாலும் பாதிக்கப்பட்ட உடனே ஒரு கோபம் வரத்தான் செய்யும். ரைட்டா ராங், ராங் சைடில் போறவனே கூட எதிர்த்தாப்புல வந்து ஒரு வண்டி முட்டி எடுத்துனா இவன் தான் முதல்ல சண்டைக்கு போவான், தான் ராங் சைடில் வர்றேன் மறந்து போய். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால ரொம்ப இயற்கை. அதுவும் ரொம்ப ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, மெயின் ரோட்ல இல்லை, டிராஃபிக், அதாவது ஸ்பீடே போக முடியாத ஒரு இடத்துல எதிர்த்தாப்புல கோர்ட்டு வளாகம், அங்கே எப்படி ஸ்பீடு போக முடியும்? அங்கே யாருன்னு பார்க்க முடியும்? டக்குன்னு வண்டி எடுத்தா எல்லாம் இருக்கு. அந்த இடத்துல தான் அது நடந்திருக்கு. அப்ப திருமாவளவனுடைய தொண்டர்கள் உடனே போய் அடிக்கிறார்கள். இவங்க தான் எந்த நிகழ்ச்சிக்கு திருமாவளவன் போயிட்டு வர்றாருன்னா வேடிக்கை என்னன்னா, கவாய் மேல ஒருத்தர் செப்பலை தூக்கி எரிஞ்சிட்டார். கவாய் மேல தப்பலை தூக்கி எரிஞ்சது என்பது எவ்வளவு பெரிய வன்முறை தெரியுமா, எவ்வளவு பெரிய இது தெரியுமா? இது வந்து அப்படியெல்லாம் பேசுறதுக்காக ஹியூமன் ரைட்ஸ் ஆச்சு, சீஃப் ஜஸ்டிஸ் மேல பாதுகாப்பாச்சு, இந்திய இறையாண்மையை பாதுகாக்கிறதாச்சு, இப்படியெல்லாம் வன்முறையே நடக்கக்கூடாதுன்னு பேசிட்டு வந்த ஆளு யாரை என்ன பண்ணியிருக்காருங்க பார்க்கலாம். இன்னைக்கு சென்னையில் இல்லை, தமிழ்நாடு முழுக்க சிறந்த கட்ட பஞ்சாயத்து கட்சி என்று சொன்னால் அது திருமாவளவன் கட்சி தான் எல்லாரும் சொல்றாங்க.
அவங்க ஒரு இடத்துக்கு போனாலே ஒரு 30 வக்கீல்கள் போய் தான் மொத்தமாக போய் தான் பேசுகிறாங்க. 1-2 வக்கீலாக போகிறதில்லை. அதை சமீபத்தில் எல்லாருமே பார்த்து கொண்டு இருக்காங்க.
இப்போ அந்த பாதிக்கப்பட்ட வக்கீலுடைய குடும்பத்தினர் என்ன சொல்கிறாங்க, அவங்க பார் கவுன்சில் உள்ள அவர் போன பிறகும் கூட உள்ளே வந்து அடித்தாங்கங்கிறாங்க. இவர் அது இல்லைங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறாரு. கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோன்னா ஒரு மாதத்துக்கு முன்னால் ஏர்போர்ட் மூர்த்தி டிஜிபி ஆஃபீஸ்க்கு வரும் பொழுது தாக்குதல் வந்தோன்னா அவர் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு திருப்பி தாக்க ஆரம்பித்த உடனே அவர் தான் தாக்கினார், அதனால காயமடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவரது குண்டர் சட்டத்தில் அவர் இருக்கிறார். இப்போ இதை எப்படி பார்க்கறது? தொடர்ச்சியாக இவங்க இது மாதிரி செய்யறது எதனால?
நான் என்ன சொல்றேன், திருமாவளவனுக்கு யாரு மேல சார் கோபம் வரணும்? வேங்கை வயல்ல இன்னும் தீர்ப்பு, அதாவது நீங்க ஏதோ சொல்லியிருக்கீங்க, தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க, யார் யாருன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு அவர் கோபம் வந்தது, எங்களையே சொல்லுவதா என்று கூட கோபம் வந்ததா நான் வெளிப்படுத்துறதுக்கு தைரியம் இல்லை. அந்த கோபம் அவருக்கு வரல. கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்தது. கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் 80% பட்டியலிடத்து மக்கள். அதுல அவருக்கு கோபம் வரல. திருமாவளவனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கோபமே வராது. அந்த அளவுக்கு அவர் ஒரு கொத்தடிமையாக இருக்கிறார். அது காரணம் என்னன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யாரோ ஒரு தனிநபர், அவருடைய பலமே நிச்சயமா அவருக்கு ஒரு கட்சி பலம் இருந்து வேற ஏதோ இருந்ததுன்னு தெரிஞ்சதா கை வைத்திருக்கிறார்களான்னு எனக்கு தெரியாது. அப்ப தனிநபர் ஒருத்தர் மாட்டின உடனே அடித்தீர்கள் என்றால், நீ அடிக்கிற ரைட் உங்களுக்கு யார் கொடுத்தா கேட்கிறேன் நான். அடிக்கிற ரைட் உங்களுக்கு யார் கொடுத்தா? ஒரு மனுஷனை சரி முட்டிட்டான்னா நீ கேஸை போடு, அங்க இருக்கிற போலீஸ்காரன் இருக்கான், ஹேண்ட் ஓவர் பண்ண, நீ ரைட்டா, ஓன் டிரைவர் ரைட்டா, அவன் டிரைவர் அவன் டிரைவிங் பண்ணிட்டு அவன் ரைட் பண்ணிட்டு வந்தது ரைட்டான்னு நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போதான் எங்க பார்த்தாலும் சிசிடிவி கேமரா இருக்க.
சிசிடிவி எல்லாம் இருக்கு, ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்கிறேன். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, எங்களை வந்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நாங்க அடிப்போம். சார், ஏர்போர்ட் மூர்த்தி யாரை பார்க்க போனார்? அருளை பார்க்கறதுக்கு தான் போனார். தன்னுடைய நண்பருங்கிற முறையில் பாமக அருளை பார்க்கறதுக்கு போறாரு. அவர் போறாருன்னு தெரிஞ்சு விசிகக்காரர்கள் போய் தாக்குதல் நடத்துகிறார்கள். அவர் சுதாரித்துட்டு சின்ன இம்புட்டு போல கத்தி அதை வச்சு அடிக்கிறார். அந்த கத்தி ஒன்றத்துக்கும் உதவாது, பென்சில் வச்சு உதவுறதுக்கு தான் கத்தி. அதை பார்த்து பயந்து ஓடின சிறுத்தைகளை நாம பார்த்தோம். ஆனா பயந்து ஓடின சிறுத்தைகள் அரசாங்கத்துல போய் நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டாசுல உள்ள போட்டிருக்கிறீங்க. இப்பவும் என்ன தைரியம்? இந்த திமுக அரசு நம்மளை கண்டிக்காது. ஏன் கண்டிக்காது? நாங்க தான் கொத்தடிமையா இருக்கோம்ல. வெங்கையில கேட்கல, கள்ளக்குறிச்சியை கேட்கல, நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்கிறோம்ல. நீ எங்களை தண்டிச்சேன்னா நான் திடீர்னு விஜய் பக்கம் போனாலும் போயிடுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டல். ஏன்னா இந்த கரூர் சம்பவத்தை பத்தி திருமாவளவன் நீங்க பேசினதை பார்த்தா போதும்,
இப்படி ஒரு உருட்டு, அப்படி ஒரு உருட்டு.
இந்த தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு குத்தை குத்திட்டு போயிருக்கிறார். இப்போ திமுக வல்னரபுளா இருக்குங்கிறத மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க? முதல்வர் பதவிக்கு ஆசைப்படக்கூடாது. எனக்கு இதுல வேடிக்கை இன்னொரு அர்த்தம் கூட தெரியுது. ஓஹோ, இந்த குடும்பம் வர வரைக்கும் நமக்கு முதல்வர் பதவி கிடைத்தாலும் கிடைக்கவே கிடைக்காது, இது ஒரு குடும்பத்துக்கு தான் சொந்தம். பிஜேபி மாதிரி கட்சியில யாருனாலும் தலைவர் ஆகலாம். நரேந்திர மோடி இன்னைக்கு தலைவர், யாருனாலும் பிரதமர் ஆகலாம். ஆகையினால மேல பிரதமர் பதவிக்கு போட்டி போடும் போது எந்த குடும்ப தொந்தரவும் இல்லை. இந்த குடும்ப தொந்தரவு இருக்கிற வரைக்கும் முதல்வர் ஆக முடியாதுன்னு நினைச்சு அதை பேசிவிட்டார். ஆனால் கூட ஒரு வேடிக்கையா இருக்கு. ஆனால் அவர் மனசுல என்ன இருக்கு அப்படின்னா, ஆசை அபரிமிதமாக தன்னுடைய சக்திக்கு மீறிய ஆசை அவருக்கு இருக்கிறது. இதை யாரு தூண்டி விடுறான்னு தெரியல. வன்னியரசு மாதிரி புத்திசாலிகள் இருந்து ஏதோ தூண்டி விடுறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஆகையினால திருமாவளவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு அவருக்கு தெரிஞ்ச வழி வன்முறை தான். இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அஸ்வத்தாமன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஸ்வத்தாமன் துணைத் தலைவர், ரொம்ப தெளிவா இதுல திருமாவளவன் மீதும் வழக்கு போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். திருமாவளவன் மீதும் வழக்கு போட வேண்டும், அப்பதான் இது அரசு நான்.